ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம Roja's Gallery சேனலில் கேரட் வச்சு கீர் செய்யி பார்க்கலாம் வாங்க. கேரட் கீர் செய்ய ஒரு ஸ்பூன் வெள்ளை உளுந்தும் அரை ஸ்பூன் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இப்போ நல்லா வறுத்துக்கலாம். நல்லா இளவரப்பாக வறுத்து ஆறுனோன்னு ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். கடாய் நல்லா காஞ்சிருச்சு. நெய் சேர்த்து இந்த கேரட் கேரட் துருவலையும் நல்லா வறுத்துக்கலாம். நெய்யில் வறுத்து செய்து செய்யும்போது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நல்லா கேரட் கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். கேரட் நல்லா வெந்துருச்சு. இப்போ தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இனிப்புக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக பொடியை அரைச்சா உளுந்தையும் நல்லா தண்ணீர் கரைச்சி சேர்த்துக்கலாம். நம்ம உளுந்து கேரட்லாம் சேர்த்து செய்யும்போது ரொம்பவே சத்தானது. அவசியம் பெண் பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். அது இதில் நம்ம கீரில் சேர்த்துக்கலாம். கேரட் கீரில் நம்ம செஞ்ச கேரட் கீரை நம்ம பவுலுக்கு மாற்றிக்கலாம். நம்ம பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கறது டேஸ்டாகவும் இருக்கணும், அதே நேரம் ரொம்ப ஹெல்த்தியானதாகவும் இருக்கணும்.